ராஸ்கல்.
அட அதடா அட அதடா மனிதா, ரொம்ப அட்டை போட்டா அடிஞ்சிடுவே மனிதா.
என்ன என்ன என்ன?
ஓ என் துண்ணி
ஆட்ட வந்தா சாமி கொடுத்து ஆட்டி வைக்கிறா, ரொம்ப ஆடி போட்டா.
அச்சமா போடுடா.
ஏ அது நீ பாரு, அது நீ பாரு.
என்னடா கம்முன்னு தெரியாது. ஓய் ஆட்டாதடா ஆட்டாதடா மனிதா, ரொம்ப ஆட்டி போட்டா ஒழுகி போ.
மனிதா தண்ணி
யார் ஆடுறது? யார் ஆடுறது?
பொட்டி பொட்டி ஆடுறான்.
என்ன கொடுக்கும்?
ஓய் வேர்வை வேர்வை.
வியர்வை வியர்வை.
இந்த லாலிபப் என்ன விலை?
தர்றவாய தர்றவாய தர்றவாய.
ஓய்
ஐயோ
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் கடலா கடலையா.
குழந்தைகள் தெரியும்.
உங்க அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தது இந்த பப்புனு மகன் அல்லவா?
மகாராஜா, அவன் என்ன சொல்றான்? எங்க அப்பங்கிறான், இல்லைன்னா எங்க அம்மால நானே வச்சுக்குவேன்றான்.
அவன் இப்ப மாத்திரம் என்ன பண்றான்? என் மயிறு கல்யாணம் ஆக போறது கண்ணி களி போறதுல இப்படியே என்னைக்கு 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 ஆட்டப்படாத கிழவிங்களுக்கு முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சோம்.
கண்ணி கல்யாணம் சுடுதண்ணி கஞ்சியா போதுங்க.
இன்னும் கல்யாணம் ஆகுது உனக்கு.
உனக்கு இஷ்டமா இருந்தா கூட வகுத்தேர்ச்சல் கூப்பிட்டாங்க அம்மா.
சபை நான் யார்? நாட்டை சார்ந்தவன். என்ன அதிகமாக குறைக்க அத போய் உதைக்கிறான்.
தெரியுதா இல்லையா? ஏ அது கொஞ்சம் நேரம் வைடா, கொஞ்சம் நேரம் வை.
ஓய் போட்டு கேட்டு பப்புன்னு கேற மாதிரி.
என்ன பப்ளிக்கு என்னடா இது போனையா?
ஓய்
அவன் சொல்லாத சொல்றான் பாத்தியா? எனக்கு ஒண்ணு கிராஸ் இருக்குது, அது மாதிரி அதுவும் கிராஸ் இருக்கட்டும். அதனால இப்படி வந்திருக்கிறேனே, நான் யார்?
அதனால வந்துக்கிறீங்களே யாரு?
எந்த நாட்டை சார்ந்தவன்?
சேர்ந்தவன் ஆயா ஆமா
தாயா தந்தையா பேரரசனோ சிற்றரசனோ தேவனா அசுரனா தெரியுமா உனக்கு?
ஆமா தேவனா அசுரனா நாங்கள் சொன்னால் விளக்கு புரியும். அடாடாடா,
கை தட்டாத 9 நாள் கையில
நீ தானே அன்னைக்கு தட்டின, அது கொடுத்தது நீ.
நான்
கம்முன்னு
ஆமுகா கொடுத்தியா? காசு என்ன கொடுத்தே இல்லையா? அப்படியே போய் கொம்பிட்டு போயிட்டியா? சரி வாங்கிக்கிறேன், காசு வாங்கிக்கிறேன் கையில.
காசு வேணுமா?
மனசாமி நான் போனவே உங்க மாதிரி பேசுறான், நீ போ.
மரியாதை இல்ல, மரியாதை இல்ல.
ஏற்கனவே பிரச்சனை உனக்கு போனோம். சரி, அப்படி வந்திருக்கிறேன்.
சாரி.
நான் யாருன்னு சொல்றா?
ஆமா ஓ ஓ ஓ சந்தில வந்தேன்.
சந்திர குலத்தில் வந்த சந்தில வந்த உங்க டோரிக்கன் தேடி.
நீங்க தான் சொன்னீங்க.
எங்கள் குலம் சந்திர குலம்.
ஓ, சந்திலுக்கிற குளம், சந்திர குளம் அல்ல, சந்திர குளம், சந்திர குளம்.
எங்கள் குலம் சந்திர குலம். எங்கள் குலம் சந்திர குலம்.
ஆமா ஆமா, சாரி, சந்திர குளம், சந்திர குளம்.
ஆமா, எங்கள் குலம் சந்திர குலம்.
ஆமா ஆமா, சாரி.
அந்த சந்திர குலத்திலே பிறந்த விந்தையுள்ள குந்தி மைந்தன் என்று சொன்னேனே.
பிறந்த விந்தியுள்ள குஞ்சி மைந்தன் என்று சொன்னீரே.
எங்க அப்பா யாரு?
உங்க அப்பா எனக்கு தெரியும்.
யாரு?
உங்க அப்பா தான் உங்க அம்மால பண்ணுவான்.
எங்க அப்பா எங்க அம்மால பண்ணாத உங்க அம்மாலே பண்ணோம்.
உங்க அப்பா எங்க அம்மால பண்ணியிருந்தா எனக்கு மாதிரி இருந்துக்காது உனக்கு கண்ணா.
விளம்பரம் பண்றது நான் நம்புறேன். ஆ ஏடா ஏடா எல்லாம் படுத்துருக்குறாங்க.
பாய்,
என்ன எல்லாம் படுக்க வச்சுக்கிறா?
அவங்களுக்கெல்லாம் வேண்டதில்லை அப்படி.
முருகர் கோயிலில் கல்யாணம் முடிச்சா அவங்க வந்து படுத்துக்கணும்.
ஆமா பாய், என்ன முருகர் கல்யாணம் ஆகி போச்சு, இவங்க முடிச்சுட்டே வந்தா அவருக்கு டிஸ்டர்ப் ஆகும்.
ஏன் படுக்கணும்? முருகர் கல்யாணம், இவங்க ஏன் படுக்கிறாங்க? ஆ இந்தா ஒன்று செய், ஒன்று அவங்கள எழுப்பிவிடு, இல்லை நீ போய் படுத்துக்கோ.
ஓய் சரி, எழுப்பி விடு. மனா கம்முன்னு இருங்க.
ரெண்டுல ஏதானு ஒன்று செய்.
ஐயோ, நான்
இங்க படுத்திருந்தாங்க நான் உனக்கு தான் டீ போடா.
எத்தனை பேருக்கிட்ட படுக்கிறது?
ஏன்னா
எல்ற வரைக்கும் படு.
பூரா விழுந்து நிக்குது, நான் எங்க படுக்கிறது?
அதனால சந்திர குலத்திலே வந்த விந்தையுள்ள குந்திமணி சொன்னேனே, என் நாடு இந்திர பிரசங்கம்.
அதனால பிறந்த சாரி நாடு
அந்த இந்திர பிரசங்கத்தை ஜெகத்தோடு பரிவாரம் செய்து வந்த என் தந்தையாகப்பட்ட பாண்டுபுத்திர மகாராஜன்.
சாரி கூடிய அம்மா பாண்டு புத்திரனுக்கும் பாண்டு புத்திரமா
பாண்டு குலத்தன் பாண்டு
மகாராஜனுக்கும்
பாண்டுபுத்திர மகாராஜன் பாண்டு புத்திரன்
நானும் அதாங்க சொன்னேன். ஆனா
கரெக்டா சொல்றா ராக விட்டு.
பாண்டு புத்திர மகாராஜனுக்கும்
பாண்டு புத்திரன்
அதே பாண்டு புத்திரன்.
பாண்டு மகாராஜனுக்கும் வேணாம் நம்மளுக்கு என்ன பாண்டு மகாராஜனுக்கும் என் தாயாக வாய்த்த
ஆமாமா, சரி சரி ஆமா ஆமா,
குந்தி அம்மனுக்கும்
அதான் என்னது
குந்தி அம்மனுக்கும் யா
நான் நல்ல வேலை. நான் ஏதோ வேற எதுமோ நினைச்சு போட்டேன்.
யாரும் என்ன நினைச்சுக்கண
கொஞ்சம் மழை என்னமோ
குஞ்சம்மாளோட அடி டோர்க்கன் தெரியும்.
பாரதியா சாரி எல்லாம் பேர் சரி ஆமா உதித்த உங்க பேர்
குந்தி அம்மனுக்கும் பாண்டு ராஜனுக்கும் கர்ப்ப சுதனாக உதித்த என்னுடைய பெயர் தான் மதகரி புஜம் படைத்த மன்னன் மதகரி.
Full support, full support
அப்படி மதபீம சேனல் சொல்லிவிட்டேனே.
சொன்னீங்களே, அது மட்டுமா?
அது மட்டுமா? நான் எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டா
இரண்டிலம் படைத்தன்.
ஓ வீரம் வீரம் பராக்கிரமம் ஆஸ்தி அந்தஸ்து கௌரவம்
வீரம் தீரம் பராக்கிரமம் ஆஸ்தி அந்தஸ்து கௌரவம் படைத்த என்னுடைய பீமசேனன்.
பேர் பீமசேனன். பீமசேனன்.
அப்படி பீமசேனன் சொல்லிவிட்டான்.
அப்படி பீமசேனன் என்றாலும்
தேடி பீமசேனன் போறோம், அதுக்குள்ள ஓமசேனன்.
எப்படிடா?
அது சவுண்ட்ல தான் சொன்னீங்க.
ஆனா ஒண்ணு சொல்ல போயிட்டான், ஊம சாம்பியானா போயிட்டான்.
அப்படி பீமசேனன் சொல்லிவிட்டேனே, இந்த உலகத்துல யாரும் எனக்கு எதிரி கிடையாது.
சொன்னீங்களே. ஆமாங்க.
பாரு, எவனையும் மயிர போட முடியாது.
ஓய் என்ன?
இங்க வா, இங்க வா, இங்க வா. அங்க என்ன கை வச்சுன்னு படான்னு ஏதாவது போயிடுச்சு.
ஆஹா சரி.
லைன் போனா பரவாயில்ல, நீ போயிட்டனா
போன மயிரா சூடு ஜெயிலுக்கு போறீங்கல்லாம்.
அவ்வளவு சந்தோஷம் வச்சா எல்லாம் ஜெயிலுக்கு போறீங்களா? அதனால இப்படிதான்
எவன் மாட்டினா மாட்டுறானோ இல்லையோ, இந்த பேனர்ல பேரு போட்டுக்கிற தேவடியா போய் மாட்டுவான்.
பேனர்ல பேருக்கிறவன இப்படிதான்டா தம்பி, இப்படிதானா
சாரி. ஆமா,
யாரா அந்த ஆளு மேல உனக்கு காண்டு?
நல்ல மனுஷன்.
வீரமலை பாரத்துல, வீரமலை பாரத்துல அப்படித்தான் யாரோ சேர்த்து போயிட்டாங்களா பாரத்துல.
சாரி. ஆ
கொஞ்சம் நேரம் கட்டோட வந்துட்டு துரியோதன முடியாது வீட்டுக்கு வந்துட்டு சரி அப்படி அப்படி இப்படி நான் வந்திருக்கிறேனே
பாவம்
ஆமா.
ஆர்ப்பாட்டத்தோடு என்ன காரணம்?
ஆ சாரி.
அந்த ஈடில்லா கண்டு வாரமா.
அண்ணா
நீங்க மட்டும் ஆட்டுறீங்க உளுந்து.
நம்மளால முடியாதா?
அது சொந்த மயிறு.
சாரி சாரி.
இது வாடகைக்கு வாங்குதா?
ஆனா பரவாயில்ல தாயாளிகளா மதாளுக்காரா, நானும் ஒண்ணு, நீ ஒண்ணு,
எப்படி
நான் ஒண்ணு ஒண்ணு,
பிபிக்காரன் 3 பேர் தானே.
யாரே கண்ணு வருதா? என்ன தூக்கம்?
3 பேர் 3 பேர் தானே பாவப்பட்ட ஜென்மங்க.
யாரா?
ஆட்டம் ஆரம்பிக்கிற போது வந்தா 6 மணி வரையும் நம்மளால போக முடியல எங்கேயும்.
ஆமா.
ஆனா தேவடியா பசங்க வராங்க, ஒரு 5 5 நிமிஷம் ஆடுறாங்க, 1500 ரூபாய் புடிச்சுன்னு போயிட்டாங்க.
ஆ ஆ
என்ன சும்மா வருதா?
இல்லைங்க
நான் மட்டும்தான் 1500 வாங்குறேன், நீ 300 வாங்குறியா?
சத்தியமா. இல்லைங்க
300 வாங்குறியா?
சாமி சாமி
யா யா வரும்போது டீ வேணும்.
மகாராஜா
மகாராஜா, உன்ன மட்டும் இல்லை சாமி, அவர் பொண்ணு வேஷம் வந்தா ஒரு 5 நிமிஷம்
ஆ ஆ பின்னாடி
அப்படி மினுக்குனா 2 மணி நேரம் சொம்பு தூக்கின்னு போயிட்டா.
ஆ
உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனா நாம இருக்கிறவங்களே
ரொம்ப கீழே போட்டாலும்
ஐயோ
ரொம்ப கீழே போட்டாலும் மேல போட்டாலும் யாருக்கு தெரியும்?
நல்லா இருக்கு.
ஆமா.
இது நல்லா இருக்கும்.
அப்படி நான் வந்திருக்கிறேனே, யாருக்கும் எதிரில்லாத வீரனாக வந்திருக்கிறேனே, நான் பேர்பட்டவன்.
சாரி சாரி வந்துக்கிறீங்களே, எப்பேற்பட்டா
அந்த குந்தம் குந்தமாதேவி என்ற பாலன்
குந்தமாதேவி என்ற பாலன்
குருகுலத்தில் உள்ள தங்கள் அண்ணன் தர்மாவுக்கு தர்மனுக்கு அடிபணிந்த சீலன்.
உள்ள அண்ணா தர்மாவுக்கு தர்மருக்கு சீலன்.
அது மட்டுமா, அப்பேற்பட்ட வீரனாக இருந்து இந்த உலகத்துல எனக்கு யார் தெரியுமா?
அது மட்டுமா இறந்து யாரு?
அடகண்டில்ல பெரியப்பன் பிள்ளை.
கண்ணில்லாத பெரியப்பன் பிள்ளை.
இல்லை.
எங்க பெரியப்பன் திருதராட்டிரனுக்கு குருடு குருடு அந்த குரல் மத்த தடங்குற மாதிரி வா.
ஆமா, கண்ணில்லாத பெரிய பெண் பிள்ளை. குருடு குருடு. அவன் சொன்ன ஓம்புறத
அப்ப
நீ விளையாடணும் ஒன்னு எடுத்து போறது.
ஆமா, பென்ஷன் அதுக்கு புரியாது.
வடக
அவனுக்கு கண்ணெல்லாம் நான் மயிர் புடுங்கட்டா.
அதானே யாராவது முடியும்.
கண்ணில்லாத என் பெரிய பண்ணு திருதராட்டிர மகன் குருடன்.
சரி. ஆமா ஆமா, இந்த பாத்து போறான்.
அந்த குருடனுக்கு பிறந்த திருட எதிரியாக வந்தானே அவன் தான் துரியோதனன்.
சரி. துரியோதனன் பகையாளி, தயாளி, பகையாளி, துரியோதனன்.
பங்கு பகையாளி, 16 தையாளி என்று பகையாளி ஏற்பட்டான் துரியோதனன். ஒன்றா இரண்டா ஓர் ஆயிரம் வஞ்சனைகள் நடக்கின்ற வழிதலுக்கு பாம்பை நாட்டி வைத்தான்.
ஒன்னா ரெண்டா என்னன்னா பெண்ண காட்டி வைத்தார்
குளிக்கின்ற குளங்களிலே கூர் ஊசிகளை வைத்தான்.
வைத்தார்.
படுக்கின்ற வாய்தலிலே பாம்பு கல்களை விட்டான்.
சாப்பிடி.
உண்ணுகின்ற சாதத்திலே நஞ்சத்தை கலந்து வைத்தான்.
சரி.
அப்பேற்பட்ட கொடும்பாவி. அவனை பத்தி பேசுறதுக்கு நேரம் இல்லை.
படும்பாவி. நேரம் கிடையாது.
ஆனா என்று நாளையிலே அண்ணன் அழைத்திருக்கிறான்.
அதனால நாளையில் அழைப்பு.
நான் வந்திருப்பதாக தம்பி அழைத்து வா, அவரிடத்தில் பேச வேண்டும்.
ஆஹா ஆஹா, சரி.
போடி கூப்பிடா தம்பிய.